அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது. டேமேஜ்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நீசம் டேமேஜ். இந்த மூன்று கிரகங்களும் இந்த நான்கு கிரகங்களும் கொஞ்சம் ஏதாச்சும் வகையில் முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, திருமணம் நடக்கிறதுல பஞ்சாயத்து. சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆயிருந்தால் அவங்க ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆயிருந்தால் அந்த ஜாதகரை இரண்டாவது திருமணம் பண்ணுறாங்க. சூரியனும் சந்திரனும் நேரு நேரு ஏழாவோ அல்லது சூரியனும் சந்திரனும் சேர்ந்தோ அல்லது சூரியனுக்கு 5 9 சந்திரனும் இருந்தால் அவங்களுக்கும் குழந்தை பிறப்பு தாமதமாகுது. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த சேனலில் ஜோதிடம் குறித்த தகவல்கள் பல தகவல்களை, அதுவும் நேயர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ரெண்டே ரெண்டு முக்கியமான தலைப்பு, ரெண்டும் ஒன்று ஒன்று இணைஞ்ச தலைப்பு தான். சந்ததி விருத்தி, சந்ததி விருத்திக்காக கல்யாணம் பண்ணுறோம். அப்போ குழந்தை பேரும் திருமணமும் அல்லது திருமண தடையும் குழந்தை தாமதமும், இது மாதிரி நீங்கள் எதை வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். இரண்டு பேருக்குமே ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது. டேமேஜ்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நீசம் டேமேஜ்னு நினைக்கிறாங்க. நீசம் மட்டும் இல்லை, உச்சமும் டேமேஜ் தான். அது என்னன்றதை நம்ம பின்னால் பார்க்கலாம். அப்போ இந்த கிரகம் அடுத்து சந்ததி விருத்தியை குறிப்பது இந்த கிரகம் தான். குரு வந்து புத்திரக்காரகன்னே சொல்றாங்க ஜோசியத்தில். பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்றது வந்து சூரியன். அப்போ பூர்வம் என்பது நாம் வந்த வழி, புண்ணியம் என்பது நாம் செய்த வழி, அப்படித்தானே அர்த்தம். பூர்வம்ங்கிறது வந்து பூர்வீகம் அப்படின்னா நான் எந்த இடத்துல இருந்து வந்தேன், புண்ணியம் அப்படின்னா நான் என்னத்தை செஞ்சேன் அப்படிங்கிறது. அப்போ பூர்வ புண்ணியம் என்பது நான் வந்த எனது மரபில் வந்த எனது தாத்தா மூதாதையர்களை குறிக்கிறது. புண்ணியம் என்பது நான் உருவாக்கிய இந்த எனது சந்ததியை குறிப்பது. அப்போ அதையும் குறிக்கிறதும் இந்த சூரியன் தான். அப்போ சூரியன் தான் குழந்தை பேரையும் அதுவும் குறிக்குது. அப்போ குழந்தை பேரை குறிக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனும் குருவும். திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும். அடுத்து ஜாதகர், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகர் குறிக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த மூன்று கிரகங்களும் இந்த நான்கு கிரகங்களும் கொஞ்சம் ஏதாச்சும் வகையில் முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, திருமணம் நடக்கிறதுல பஞ்சாயத்தை கொடுத்துருது. நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது, சிலருக்கு திருமணம் நடந்திருக்கும் குழந்தை பிறக்காது. இது வந்து ஜெனட்டிக்காகவும் வருது. நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், இதை ஜெனட்டிக்காக பாருங்கள். எப்பயுமே ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னால் அவங்க சித்தப்பா பெரியப்பா, மாமா அத்தை பாட்டி, சித்தப்பா பிள்ளைங்க, பெரியப்பா பிள்ளைங்க, அத்தை பிள்ளைங்க, இவங்களுக்குலாம் யாருக்காச்சும் டிவோர்ஸ் நடந்திருக்கா, குழந்தை பிறந்திருக்கா, இது மாதிரி டேட்டா எடுத்திங்கன்னா சில குடும்பங்களுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாணமே இருக்காது. 45 வயசு, 50 வயசு, 52 வயசு, 42 வயசுல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் ஒரு பிள்ளை, ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு சொன்ன மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி குடும்பங்கள் நிறைய இருக்குது. அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்து என்ன ஆக போகுது? அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி அண்ணன் பொண்டாட்டி போயிருக்கும் எங்கேயாச்சும், கல்யாணம் பண்ணி குழந்தை பார்க்காம போயிருக்கும். அவங்க குடும்பத்தில் யாருக்குமே குழந்தையே இருக்காது. இந்த இடத்துல போய் குழந்தை, இதுக்கு போய் ஜாதகம் வேற பார்க்கணுமா என்ன நீங்கள்? அப்போ ஒரு ஜாதகத்தை பார்ப்பதற்கு முன் மரபு ரீதியான சில டேட்டாஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்வது நல்லது. அப்போ ஒரு ஜாதகத்தில் அவங்களோட அண்ணனுக்கு கல்யாணம் இருக்கா, தம்பி கல்யாணம் இருக்கா, சித்தப்பண்ணு கல்யாணம் இருக்கா, அவங்க குடும்பத்தில் கல்யாணம் ஆகாதவங்க எத்தனை பேர், எத்தனை பேருக்கு மொத்தத்துக்கு கல்யாணம் ஆகலை. நேற்று ஒரு ஜாதகம், அவங்க அம்மா வந்து அந்த பையனுக்கு என்ன சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி நீ சொல்கிறத கேட்கவே மாட்டேது, அந்த பிள்ளையை அனுப்பிச்சுட்ரு வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, உங்கள் அப்பா எங்கப்பா போனாருன்னு கேட்டேன். எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே வெளியே போயிட்டார். அப்போ உங்கள் அம்மா அவங்க அப்பா சொன்னபடி கேட்டிருக்கணுமா இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ இது மரபு மரபாக வருதுப்பா தம்பி, உன்னால் மட்டும் என்ன பண்ண முடியும்? உங்கள் குடும்பத்தில் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் உனக்கு வந்ததும் அப்படி தான், உனக்கு வாக்கிறது அப்படி தான் வாக்கியம்னு ஜாதகத்தில் இருக்கு விதி. அதுபோல் விதி இருந்தால்தான் நடக்கும்ன்றது போல் அந்த விதியை கண்டுபிடிப்பதற்கு ஒன்று ஜாதகம், இன்னொன்று நேரடியாக கண்ணுக்கே தெரியுது, கைப்புண்ணுக்கு எதற்கு கண்ணாடின்னு கேட்கறது போல அப்பா அம்மா சித்தப்பா பெரியப்பா. அப்போ சார் அப்படின்னா எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் சித்தப்பா சரியில்லை, எங்கள் மாமா சரியில்லை, அதனால் என் வாழ்க்கை இப்படி ஆயிருமானா கண்டிப்பாக ஆயிரும். அப்போ என்ன செய்யலாம்? கொஞ்சம் தாமதமாக திருமணம் பண்ணலாம். திருமண வாழ்க்கையை ரொம்ப சென்சிட்டிவாக, கண்ணாடி பாத்திரத்தை கையில் வச்சிருந்தா எப்படி இருக்கணும்? இரும்பு பாத்திரத்தை வச்சிருந்த மாதிரி அவ்வளோ பையில போட்டுலாம் சுத்த முடியாது. கையில் பத்திரமா வச்சுக்கணும். போய் கண்ணாடி பாத்திரம் மாதிரி உங்களுடைய திருமண பந்தத்தை பார்த்துக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நான் சொன்னதை புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் திருமணங்களோ குழந்தை பிறப்புகளோ அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சார் அப்படின்னா என்ன சொல்கிறீங்க? இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கோம் சார். எங்கள் அண்ணன் 2 பேர், எங்கள் அக்கா 3 பேர், என் தம்பி 4 பேர், மொத்தம் எங்கள் அப்பாவுக்கு 10 பிள்ளைங்க. எங்கள் சித்தப்பா கல்யாணம் ஆகலை, எங்கள் பெரிய பையன் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி ஓடி போச்சு, எங்கள் அத்தைக்கு கல்யாணமே ஆகலை, ரெண்டாவது அத்தை கல்யாணம் பண்ணி அவன் செத்து போய் வீட்டில் இருக்குது. அப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் இப்படி தான் சார் இருக்குது. இந்த 10 பேரும் கல்யாணம் ஆகாதா அப்படின்னு உங்களுடைய கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இந்த 10 பேர் ஜாதகத்துலையும் சில கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகம் எவன் ஜாதகத்தில் இருக்கோ அவனுக்கு கல்யாணம் ஆகாது, அவனுக்கு குழந்தை பிறக்காது, மீதி எல்லாத்துக்கும் ஆகும். அப்போ இந்த கல்யாணம் ஆகாமே குழந்தை பிறக்காமே போகிறதுக்கு ஏதாச்சும் இருக்கான்னா நான் சொல்கிறத இந்த எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி போடுற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது வந்து எல்லாருக்கும் அப்ளை ஆகுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் வேணும். நான் சொல்கிறத நீங்கள் பார்க்குறது, இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல அறுத்து பார்த்தா ஒரு கொழுப்பு கட்டி இருக்குது, பிளேடு எடுத்து அறுத்தா கொழுப்பு கட்டி வந்துடும் டாக்டர் சொன்னார்னா நீங்கள் போய் சலூன் கடையில் போய் பிளேடு வாங்கி அறுத்துட்டு கொழுப்பு கட்டி வரலன்னு சொல்லக்கூடாது இல்லையா? இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். நான் சொல்கிறது மேலோட்டமாக புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் தனித்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது தாமதமாகுது. சூரியன் புதன் சேர்ந்து அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருந்தால் அவங்க தத்து பிள்ளைகளோ அல்லது குழந்தை இருக்கக்கூடிய பிள்ளைகளையோ எடுத்து, இல்லைன்னா குழந்தை இருக்கக்கூடிய லேடியவோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்திருந்தால், நான் சொல்றது வேகமா சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நீங்கள் திருப்பி ரீவைண்ட் பண்ணி கேளுங்க நிதானமா. சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆயிருந்தால் அவங்க ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆயிருந்தால் அந்த ஜாதகரை இரண்டாவது திருமணம் பண்றாரு. ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆயிருந்தால் அந்த ஜாதகருடைய கணவன் இரண்டாம் திருமணம் செய்தவராக இருக்கிறார். ஒரு ஜாதகத்துல குரு வக்ரமோ குரு பரிவர்த்தனையோ குரு விளிம்போ இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. சூரியனும் சந்திரனும் நேரு நேரு ஏழாவோ அல்லது சூரியனும் சந்திரனும் சேர்ந்தோ அல்லது சூரியனுக்கு 5, 9 சந்திரனோ இருந்தால் அவங்களுக்கும் குழந்தை பிறப்பு தாமதமாகுது. அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அது குழந்தை பிறப்பையும் திருமண பந்தங்களையும் தடையாக்குகிறது. அப்போ நான் சார் என் ஜாதகத்தில் இது இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை புரிஞ்சுக்க வேண்டியது, நான் இன்னைக்கு என்ன இணைவு இருக்குது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு அப்படின்னா, அல்லது குரு சந்தியில் இருக்குது அப்படின்னா, குரு விளிம்புல குரு பரிவர்த்தனை குரு வக்ரமா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு கன்சீவ் ஆகிறது டிலே ஆகும். அப்படி கன்சீவ் ஆனால் அதை ஒரு அபார்ட் பண்ணிட்டு திருப்பி தான் நிற்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இதை புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் தாமதமானாலும் அவசரப்படக்கூடாது. சில வீட்டில் பிள்ளைகளுக்கு 22 வயசுலேயே பிடிச்சி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவனுக்கு 2 கல்யாணம் இருக்கும். அது எப்படி முதல் கல்யாணம் நிற்கும்? நிற்கவே நிற்காது, ரெண்டாவது கல்யாணம் தான் போய் நிற்கும். அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ நான் சொல்லக்கூடிய ஜாதகத்தில் சுக்கிரன், செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த 5 கிரகங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லுது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு திருமணமோ அல்லது குழந்தை பேரோ தடையாகலாம். சார் நீங்கள் சொல்கிறது இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்னா, இந்த குழந்தை பேருக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. ஒரு ஜாதகத்தை திறந்தீங்கன்னா 4 மூலை, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 ராசிகளில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு பிசிஓடின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ பிசிஓடி வர்றதுக்கு காரணம் இந்த 4 மூலை செவ்வாய், அதோடு சேர்ந்து அந்த பெண் ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கும். இது வந்து பிசிஓடி ஃபைப்ராய்டு இருக்கும். இவங்க என்ன செய்யணும், போய் டாக்டரை பார்த்து பிசிஓடி ஃபைப்ராய்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஆண்களுக்கு இந்த 4 மூலையில் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு மோட்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய விந்தணு நீந்தி செல்லக்கூடிய தன்மையில் பிரச்சனை இருக்குது, அல்லது விந்தணு கவுண்டிங்கே கம்மியாக இருக்குது, ப்ரெஷர் சுகர்லாம் வந்துடும் இவங்களுக்கு. இவங்களும் போய் டாக்டரை பார்க்கணும். அப்போ 2 பேரும் டாக்டரை பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் தனித்திருந்தாலோ சூரியன் புதன் சந்திரனோடு சேர்ந்தாலும் ஐவிஎஃப் ஐயுஎஃப் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணலாம். அப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது குழந்தை பேர், சந்ததி விருத்தி, அதுக்கப்புறமா வந்து திருமண வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளோ அதை பார்த்துருக்கோம். இது போல் இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.